ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. அனைவருக்கும் வணக்கம். ASTRO SELVA Salem. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது நீசமான குருவும் நிமிர்த்தும் வக்ரமும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீசமடைந்துட்டாவே அந்த கிரகம் நீசமடைந்து விட்டது என்ற வருத்தமும், ஒரு கிரகம் உச்சமடைந்திருக்கும் பொழுது எனக்கு இந்த கிரகம் உச்சம் இருக்கிறது என்ற அதிகப்படியான ஒரு ஆர்வமும் ஏற்படுவது இயல்பானது ஒன்று. ஆனாலும் எந்த ஒரு ஜாதகத்திலும் ஒரு கிரகம் நீசமானால் மட்டுமே அந்த கிரகம் பலமிழந்து விடும் என்று புரிந்து கொள்வது அவ்வளவு ஏற்புடையது அல்ல அப்படிங்கிற மாதிரி ஜோதிடத்தில் நிறைய விதிவிலக்குகள் இருக்குங்க. அதே போல் ஒரு கிரகம் உச்சமடைந்து விட்டது என்பதற்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறதும் சரியில்லை. ஏன்னா அதுவும் சில மாறுதல்களுக்கு சில விதிவிலக்குகளுக்கு உட்பட்டதாக பலன்களை மாற்றி வழங்குவதில் காரணியாக அமையும். அந்த வகையிலேயே இந்த நீசமான குரு சார்ந்து புரிதல்கள் அடங்கிய ஒரு சின்ன பதிவு பார்ப்போம். இங்கே கொடுத்திருக்கக்கூடிய ராசி சக்கரம் உதாரண ஜாதகம் கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னம் எனும் பொழுது கன்னி லக்னம் ஒரு உபயராசி. பொதுவாக உபயராசிகள் லக்னமாக அமைய பெற்றவர்களுக்கு பாதகஸ்தானமாக வருவது அதற்கு ஏழாம் இடமான களத்திர பாவம். இந்த ஏழாம் பாவம் களத்திர பாவம் என்பதால், பாதகஸ்தானம் என்பதால் பொதுவாகவே உபய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் என்று வரும் பொழுது சில பாதிப்புகள் நடைபெறுவது இயல்பாக இருக்கும். அந்த வகையில் அனைவருக்கும் அந்த பாதிப்பு இருக்குமா? உபயலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாருக்குமே ஏழாம் இடம் பாதிக்க செய்யுமா? அந்த பாதகத்தை வழங்குமா? அப்படின்னா அங்கே தான் விதி விலக்குகள் என்பது சில விஷயங்களை மாற்றி அமைக்க வல்லமையை பொருந்தியதாக இருக்குங்கிறத பார்க்கணும். போகிற போக்கில் ஒரு ஜாதகத்துக்கு இதுக்கு பிரச்சனைக்குரிய ஜாதகம், பிரச்சனை இல்லாத ஜாதகம் அப்படின்னு முடிவு செய்வது கூடாது. இந்த கன்னி லக்னம் அப்படிங்கும்போது கன்னி லக்னத்துடைய பாதகாதிபதி, அந்த ஸ்தானம், அந்த அதிபதி எங்கே இருக்காரோ இவையெல்லாம் பாதிக்கப்படும், சில பாதகத்தை விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இந்த விதிகளை மாற்றி அமைக்கக்கூடிய அம்சங்கள் என்று பார்க்கும் பொழுது அதில் முதன்மையாக இருக்கிறது வக்ரம் என்ற நிலை.
பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் அடைந்திருக்கிறது எனும் பொழுது இயல்புக்கு மாறான நிலை என்று அர்த்தம். இந்த இயல்புக்கு மாறான நிலை என்பது அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவங்களை குறிக்கிறது. அந்த கிரகம் தன்னுடைய காரகத்துவங்களை இயல்புக்கு மாறான தன்மையிலே தன்னுடைய ஆதிபத்திய வீடுகள் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய சுய வீடுகள், சொந்த வீடுகள் தன்மையையும் இயல்பை மாற்றிக்கொண்டு அதனுடைய அந்த ஸ்தான பல வலிமைகளை எல்லாமே மாற்றி அமைத்து கொண்டு தனது காரகத்துவத்தை மற்றவர்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் செய்ய முடியாது, நான் சில விஷயங்களை என்னுடைய கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வர இருக்கிறேன் என்ற ஒரு வகையிலே அது வழங்க பார்க்கும். பொதுவாக நீசகிரகம் என்பது சகலவிதமான ஒளித்திறனும் இல்லாமல் பலம் குன்றிய நிலையில் ஒரு வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த வக்ரம் என்ற ஒரு நிலை என்பது வேறு ஒரு நிலையிலிருந்து அதற்கான ஒளி, அதற்கான வலு என்பது ஏற்படுகிறது என்று புரிதல் வேண்டும். இந்த புரிதலின் அடிப்படையிலே இந்த ஜாதகருக்கு, அதாவது கன்னி லக்னத்தில் பிறந்த இந்த ஜாதகருக்கு பாதகாதிபதி என்ற குரு நீசம் அடைவதால் இந்த பாதகத்தன்மை என்பது முதன்மையாக குறைகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். பாதகாதிபதி பொதுவாக எந்த ஒரு ஜாதகத்திலும் அதிகப்படியான வலுவில் அல்லது நேர் வலுவில் இருக்கக்கூடாது. அதாவது நேரடியான வலு என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த நேரடியான வலுவில் இருக்கக்கூடாது. அப்போ இவர் இங்கே நீசம் அடைகிறாரு அப்படிங்கிறதே ஒரு முதல் விதியாக இவருக்கு அந்த பாதகத்தன்மை குறைகிறது என்று அர்த்தம். இருப்பினும் கூட பாதகாதிபதி அமர்ந்த பாவம் பாதிக்கப்படத்தான் செய்யும் என்ற வகையிலே அதிலும் இந்த பாதக ஸ்தானாதிபதி அப்படிங்கக்கூடிய குரு அமர்ந்த வீடு இந்த ஜாதகருக்கு 5ஆம் இடத்தில் அமர்வதால் 5ஆம் இடம் என்ற புத்திரத்தையோ அல்லது 5ஆம் இடம் என்ற பூர்வ புண்ணியத்தையோ பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இப்போது இது புத்திரத்தை பாதிக்குதா அல்லது பூர்வீகமான அந்த உறவுகளாகட்டும் அல்லது பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய சொத்துக்களாகட்டும் இதை அல்லது குலதெய்வ வழிபாடுகளாகட்டும் இதில் பாதிப்பை ஏற்படுத்துமா என்பது அது அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம், இது போன்ற தன்மைகள், பார்க்கக்கூடிய கிரகங்கள் இவற்றையும் இணைத்து கொண்டு பார்க்கும் பொழுது அதற்கான தெளிவு எதில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னாலும் கூட இந்த குரு வக்கரம் அடைந்து விட்டதன் காரணத்தினால் இவர் இங்கே அந்த பாதிப்பிலிருந்து நீக்குவதற்கான வல்லமை இந்த குரு பெற்றுவிடுகிறார். இயல்பாக இந்த குரு நீசம் அடைந்திருக்கிறதுனால வக்கரம் அடையாமல் இருந்திருந்தால் இந்த ஜாதகருக்கான 4ஆம் பாவம் என்ற சுகம், 7ஆம் பாவம் என்ற கலத்திரம் அல்லது கூட்டு நண்பர்கள், நட்பு ரீதியிலான விஷயங்கள் அல்லது கலத்திரம் தொடர்பான உறவு நிலை பாதிப்புகள், 4ஆம் இடம் தொடர்பான வண்டி வாகனங்கள் மற்றும் இவருடைய மகிழ்வுக்கான சந்தோஷங்கள், இவை அனைத்தையுமே அங்கே ஒரு பெரிய பாதிப்பிற்குள்ளாக காட்டும். ஆனால் இங்கே குரு வக்ரம் அடைந்ததனால் இவருடைய இந்த பாதகாதிபதி என்ற தன்மை முதல்ல நீங்குது. பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் அடையும் பொழுது தன்னுடைய ஆதிபத்திய தன்மையை மறுக்கும். ஆதிபத்திய வீட்டின் தன்மையை மறுக்கப்பட்டு தன்னுடைய காரகத்துவ தன்மையை பல மடங்கு விருத்தி செய்ய பார்க்கும். தன்னுடைய காரகத்துவ தன்மையை அதிகப்படியான விருத்தியில் பலமாக வேறுபாடான வித்தியாசமான இந்த சமுதாயத்தில் யாரும் எதிர்பார்க்காமல் ஒரு மாற்று நிலையோடு பலரும் மாற்று கண்ணோடு பார்க்கக்கூடிய நிலையில் அது வீரியமாக வழங்கும் என்பதுதான் ஜோதிட விதி. இதுவே அசுப கிரகங்கள், அதாவது இயற்கை அசுப கிரகங்களாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களின் அசுபத்தன்மையும் இதே போன்ற அதிகப்படியான வீரியமாக வெளிப்படும். சுப கிரகங்கள் வக்ரம் அடையும் பொழுது சுபத்தன்மையை அதிகப்படியாக வீரியமாக வெளிப்படுத்தக்கூடும். இங்கே குரு ஞானக்காரகன், இந்த குரு அறிவுக்காரகன், எதையும் உள்ளுக்குள் தனக்குள் இருப்பதை கொண்டு பிறருக்கு வெளிப்படுத்தக்கூடியவர் என்பதால், அதுவும் இந்த லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்ற சொல்லக்கூடிய, பொதுவாக 5ஆம் இடம்ங்கிறது ஐக்யூ குறிக்குதுங்க. ஐக்யூ, ஆழ்ந்த அறிவு, ஆழ்ந்த புலமை, இதெல்லாம் குறிக்கிறதுனால என்னென்னா, இந்த குருவே இந்த மாதிரி ஒரு காரகத்திற்கு தொடர்பு பெறக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால இந்த குரு என்பவர் இந்த ஜாதகருக்கு, இந்த போன்ற நிலையில் உள்ள ஜாதகத்திற்கு அப்படியே இங்கே வந்து பாசிட்டிவாக மாறிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சமஸ்தானம் என்பது இவருக்கு வலிமை அடைகிறது என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே பஞ்சமஸ்தானம் வலிமை அடையக்கூடியவர் தன்னுடைய படைப்புகள், தன்னுடைய ஆற்றல்களை தன்னுடைய சுய படைப்புகளாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை பெறுவார்கள். இது சனியின் கர்ம வீடு. காலபுருஷனுக்கு 10ஆம் இடமான மகர ராசியிலே இங்கே குரு இவருக்கு வக்கரம் அடைந்து பலம் பெறுகிறார் எனும் பொழுது இவருடைய சுய அறிவு, சுய ஆற்றல், சுய வெளிப்பாடுகளின் மூலமாக தொழில் என்ற பல்வேறு சுயம் சார்ந்த தொழில்களில் இவர் பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறது இவருக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ். ஆகவே இப்படி மாறும் பொழுது இவருக்கான சுக மேன்மையை வழங்கக்கூடிய 4ஆம் இடம், கலத்திரம் என்ற மனைவியின் வாயிலாக மேம்படக்கூடிய 7ஆம் இடம், இது ரெண்டுமே இவருக்கு இங்கே பாதகத்தன்மை நீங்கி அப்படியே பாசிட்டிவாக நேர்மறையான ஆற்றல்களாக இவருக்கு மாறிவிடுகிறது. அதோடு கூட இந்த குரு அமர்ந்த இடம் வக்ரமடைந்து இந்த இடத்தையும் பாதுகாத்து விடுகிறார். இதே வக்ரமடையாமல் இந்த குரு நீசகதியிலேயே இருந்தால் இந்த குரு அமர்ந்த இடம் பொதுவாக பாதிக்கப்படும் என்ற விதியின் கீழ் இந்த இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே வக்ரமடையும் பொழுது இயற்கை விதிகளை மீறுகின்ற சக்தி வக்ர கிரகத்திற்கு உண்டு என்ற வகையில் இந்த இடத்தையும் வலிமையாக வேலை செய்ய வைக்கிறதோடு மட்டும் அல்லாமல் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். பொதுவாக ஒரு மனிதனின் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடம் சகலவிதமான அதிர்ஷ்ட மேன்மைகளையும் வழங்கக்கூடிய இடம். இவருக்கான 9ஆம் பார்வையாக குரு பார்வை செய்யும் பொழுது இதுபோன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு இங்கே குரு வக்கர நிலையில் 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பல்வேறு விதமான முரண்பாடு என்பது நேர்மறையான, ஆனாலும் யாராலுமே யோசிக்க முடியாத அளவிற்கான சில அதிர்ஷ்ட மேன்மைகளை இவர் வாழ்க்கையில் அடையக்கூடிய வாய்ப்புகள் இவருக்கு கிடைக்கும். அடுத்ததாக ஒரு ஜாதகருக்கு 11ஆம் இடம் என்பது மிக முக்கியமான இடம். காரணம், நம்முடைய இலக்குகள், நம்முடைய நோக்கங்கள், நம்முடைய ஆசாபாசங்கள் எல்லாம் நிறைவேறுமா, என்னுடைய செயல்கள் எல்லாம் நிறைவேறுமா, நான் மனதில் பட்டதை செய்கிறேன், மனதில் உள்ள ஆசையை எப்பொழுது நிறைவேறும் என்ற அனைத்து விதமான கேள்விகளுக்கும் விடை சொல்லக்கூடிய இடமாக 11ஆம் இடம் இருப்பதால் அந்த 11ஆம் இடத்தையும் பஞ்சமஸ்தானத்திலே இருந்து பார்க்கின்ற குருவின் பார்வை கிடைப்பதனால் இவருடைய நோக்கங்கள், இவருடைய ஆசாபாசங்கள், இவருடைய கண்டுபிடிப்புகள், இவருடைய படைப்புகள், கற்பனை திறன் அனைத்துமே இவருடைய லாப மேன்மையாக வெளிப்படக்கூடிய வாய்ப்புகளையும் இங்கே வழங்கிவிடுகிறது. அதே சமயம் குருவின் பார்வை என்பது லக்னத்திற்கோ அல்லது லக்னாதிபதிக்கோ இருக்கும் பொழுது அந்த ஜாதகம் உண்மையிலேயே அதிகப்படியான வலுவுள்ள ஜாதகமாகவும் தன்னம்பிக்கையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து இது போன்ற நிலைகளை குறிக்கக்கூடிய ஜாதகரின் லக்னம் என்பது மிக மிக சிறப்படைகிறது என்பதையும் இங்கே வெளிப்படுத்தும். ஆகவே ஒரு மனிதனுக்கு தேவையான லக்னமும் இங்கே இவருக்கு வலுவடையக்கூடிய காரணமாக இருப்பதனால் இவருடைய வாழ்க்கையிலே இது போன்ற நிலையில் உள்ள ஜாதகருக்கு மேலோட்டமாக குரு இங்கே பார்க்கும் பொழுது நீசமாக தெரியும். 7ஆம் இடம் 4ஆம் இடம் கெட்டுவிட்டது. இவருக்கான தாயார் மூலமான பிரச்சனைகள் அல்லது கலத்திரம் வாயிலான பிரச்சனைகள் இருக்கும் என்று நாம் வெளியிடுவோம் என்றால் அங்கே தவறுகளை தான் நாம் சந்திக்க வேண்டிய வரும் என்பதை புரிந்து கொண்டு, ஒரு கிரகம் நீசமாக இருந்தாலும் அந்த நீசமான கிரகம் வேறு ஏதேனும் வகையிலே அது பலம் கூடுதலாக இருக்கிறதா என்பதையும் இணைத்து ஆய்வு செய்து நாம் அதற்கான பலனை வெளிப்படுத்தும் போது மட்டுமே துல்லியமான தன்மைகளை சரியான பலன்களாக வெளிப்படுத்த முடியும் என்பதை புரிந்து கொள்ளவும் நண்பர்களே. நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.